இந்த தனுக்கிட்ட நான் கால் பண்ணி நான் ஊருக்கு போறேன் தனு, போயிட்டு வர ஒரு மாசம் ஆகும், உன்னை போகும்போது பார்த்துட்டு போறேன், வீட்டுக்கு வா தனுன்னு சொன்னா இன்னும் வரல. மற்ற டைம்னா பரவாயில்ல, ஏதாவது வேலை இருக்குன்னு சொல்லலாம். நான் ஊருக்கு போற டைம் கூடயா அவனால வர முடியாது. சரி வந்தா ஊருக்கு போயிட்டு வரேன் பார்த்து இருன்னு சொல்லிட்டு போலான்னு நினைச்சேன். அவளை இன்னும் ஆளை காணோம். ஐயோ, ட்ரெயினுக்கு வேற டைம் ஆயிட்டே இருக்கு. ட்ரெயினை மிஸ் பண்ணா பஸ்ல தான் போயாகணும். அவ எப்போ வராளோ தெரியல.
அனு, ஊருக்கு போய் ஒரு மாதம் தானே இருக்க போற, ஏதோ ஒரேடியாக அங்கேயே தங்குற மாதிரில இவ்வளோ துணி எடுத்து வச்சிருக்க. சரி சரி, ஆமாம், எதுக்கு கிளம்பிட்ட தானே, எதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்க? ட்ரெயினுக்கு டைம் ஆகுது அனு, சீக்கிரம் டைமிங்குள்ளே ட்ரெயினை பிடிக்கணும்ல.
ஆமா ஆமாக்கா, ட்ரெயினை பிடிக்கணும் தான். ஆனா தனுவை பார்க்கணும் போல இருக்குன்னு அவளை வர சொன்னா இன்னும் ஆளை காணாக்கா. அவளை பார்த்துட்டு சொல்லிட்டு போலான்னு நினைச்சேன். அதுதான் தனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன்.
என்ன அனு சொல்கிற, ட்ரெயினுக்கு டைம் ஆகுதுல்ல, ட்ரெயினை மிஸ் பண்ணிட்டா அப்புறம் பஸ்ஸில் தான் போயாகணும். நான் வேணா தனு வந்தால் நான் சொல்கிறேன், ரயில்வே கேட்டுக்கு வேணா வர சொல்கிறேன், நீ கிளம்பு.
நான் போக மாட்டேன், தனு வரட்டும்க்கா. நான் தனு வந்தோட்டி பார்த்துட்டே நான் கிளம்புறேன்க்கா. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
ஐயோ, டைம் வேற ஆயிட்டு இருக்கு. அனு கிளம்பிட்டாளா என்னன்னு தெரியலையே. சீக்கிரம் போய் எப்படியாவது அனுவை பார்த்தே ஆகணும். அனு கிளம்பிட்டியா?
ஆமா தனு, நான் கிளம்பிட்டேன். ஏன் இவ்வளவு நேரம் வரதுக்கு உனக்கு? எனக்கு வேற ட்ரெயினுக்கு டைம் ஆயிட்டே இருந்தது தெரியுமா. சரி உன்னை பார்க்காம என்னால இருக்க முடியாது, நான் போயிட்டு எப்படியும் வரதுக்கு ஒரு மாசம் ஆயிடும், அதுதான் கையோட பார்த்துட்டு போலாமேன்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
சாரி சாரி டி அனு, நானே கிளம்பிட்டேன். எங்க அம்மா இன்னைக்குன்னு பார்த்து கிளம்புற நேரம் பார்த்து நிறைய வேலை வச்சிருச்சு. அந்த வேலையெல்லாம் முடிச்சிட்டு வரதுக்கு இவ்வளவு நேரம் ஆயிடுச்சு.
சரி பரவாயில்ல தனு, எனக்கு உன் மேல எந்த கோவமும் இல்லை. சரி நான் உன்னை பார்க்கணும்னு நினைச்சேன், எப்படியோ உன்னை பார்த்துட்டேன். நான் ஊருக்கு கிளம்புறேன் தனு, நீ பார்த்து பத்திரமா இரு. நான் போயிட்டு வரேன், எப்படியும் ஒரு மாசம் ஆயிடும்.
சரி அனு, நீ பார்த்து போயிட்டு வா. இரு, நான் போய் ஆட்டோ கூப்பிட்டு வரேன்.
ஏமா சாமி, நானும் பார்த்தது தான் பார்த்தா இப்படி ஒரு ஃப்ரெண்டை பார்த்ததே இல்லை. என்னமோ இங்கே உள்ள திருப்பூருக்கு போகிறதுக்கு இவளுக்கு இல்லாத பில்டப் பண்ணுவாள்க. ஏதோ இவங்க ஃபீல் பண்ணுறத பார்த்தா ஏதோ வெளிநாட்டுக்கு போயிட்டு தங்கி வேலை செய்கிற மாதிரிலாம் இருக்கு.
செல்வியக்கா போதும், எங்க ஃப்ரெண்ட்ஷிப்பை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? நாங்கெல்லாம் சின்ன வயசுல இருந்து ஒரே ஸ்கூல் படிச்சோம், ஒரே தட்டுல சாப்பிட்டு வளர்ந்தவங்க தெரியுமா?
அனு அனு, நீ ஒரே தட்டில் சாப்பிட்டேன்னு வேணா சொல்லு, வளர்ந்தீங்கன்னு மட்டும் சொல்லாதீங்க, சிரிப்பாக வருது. <laughs>
ச்சே, இந்த அக்கா எப்ப பார்த்தாலும் நம்மள அசிங்கப்படுத்திட்டே இருக்காங்க. நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் மேல பொறாம.
அனு, நீ அந்த அக்கா பேசலாம் காதுல வாங்கிக்காத. இரு, நான் போய் ஆட்டோ கூட்டிட்டு வரேன்.
அனு, ஆட்டோ வந்துருச்சு பாரு, ஆட்டோல ஏறிக்கோ. ஆனா இந்த பேக் எங்க வைக்கிறது? ஆட்டோக்குள்ள வச்சா இடம் பத்தாதே.
செல்வியக்கா, இந்த பேக்கை ஆட்டோக்குள்ள வச்சாதான் பத்தாது, ஆட்டோக்கு மேலே வச்சு கட்டிடலாம், அப்ப இடம் இருக்கும். நான் போய் ரயில்வே ஸ்டேஷன் வந்தோட்டி அங்க போய் நான் எடுத்துக்கிறேன் பேக்கை.
சரி அனு, அப்படியே பண்ணிக்கலாம், உன் விருப்பம். நீ போய் அங்கே கரெக்டாக எடுத்துக்கோ, சரியா? எதையும் மிஸ் பண்ணிடாத, பார்த்து போயிட்டு பார்த்து வரணும், சரியா? நீ ரிட்டன் வரும்போது நான் உன்னை வந்து கூட்டிகிட்டு போய்க்கிறேன். அம்மா, பேகு சரியான வெயிட்டாக இருக்குது, இது ஆட்டோவில் தூக்கி வைக்க குட்டியும் கைவலியே எடுத்துருது. அப்பா ஒரு வழியாக பேக் எடுத்து ஆட்டோ மேலே வச்சாச்சு. அனு, எங்கே போனாலும் பார்த்து போ, பாட்டி தாத்தாவை கேட்டேன்னு சொல்லு, சரியா?
ஆ சரிங்கக்கா, நான் பார்த்து இருந்துக்கிறேன். சரிக்கா, ஓகே, பாய், டாடா. நீங்களும் பார்த்து இருங்க, சரிங்களா? நான் போயிட்டு ஃபோன் பண்றேன்.
ஆ சரி அனு, ட்ரெயின் ஏறும் போதெல்லாம் பார்த்து கவனமாக ஏறு.
ஆ ஓகே, டாடா, பாய்.